அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் இந்த வைகாசி மாதத்தில் வளர்பிறை வரக்கூடிய இந்த ஏகாதசி, மோகினி ஏகாதசியை பற்றி பார்ப்போம். இந்த மோகினி ஏகாதசி அதாவது பெருமாளினுடைய விஷ்ணுவனுடைய 10 அவதாரங்களில் இந்த மோகினி அவதாரம் எடுத்த நாள் தான் இந்த நாள். இந்த நாளுக்கு அதனால தான் இதுக்கு மோகினி ஏகாதசி அப்படின்னு பெயர். இந்த ஏகாதசி நாளன்று மிக சிறப்பு வாய்ந்த ஒரு ஏகாதசி நாளன்று நாம் விரதங்கள் இருந்து, நம்ம ஏகாதசி விரதங்கள் இருந்து நாம் பெருமாளை வழிபட்டால் பல நல்ல பயன்களை கிடைக்கக்கூடியது அப்படின்னு புராணங்கள் சொல்கிறது. இதில் ராமர் சீதையினுடைய பிரிவால் வாடிய போது வசிஷ்டர் அவருக்கு கூறிய விரதம் இந்த மோகினி ஏகாதசி விரதத்தை அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. ஏன்னா அதாவது கணவன் மனைவி ஒற்றுமைக்கு இந்த விரதம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு புராணங்கள் சொல்கிறது. அதே மாதிரி தர்மபுத்திரருக்கு வசிஷ்டர் அவருக்கும் இந்த மோகினி ஏகாதசியை வசிஷ்டர் சொன்னதாக வரலாறும் இருக்கிறது. அத்தகைய சிறப்புகள் கூடிய இந்த மோகினி ஏகாதசி, அதாவது பாற்கடலில் அமிர்தம் கடைகின்ற போது அதில் அமிர்தம், அந்த அமிர்தத்தை அசுரர்கள் தங்களுக்கு வேணும்னு சொல்லும்போது அவங்களுக்கு கொடுக்காம எப்படி நம்ம இந்த உலகத்தை காப்பாற்றணும் அப்படின்னும் பொழுது அதற்காண்டி எடுத்த ஒரு அவதாரம் தான் பெருமாள் மோகினி அவதாரம் எடுத்து அவர்களை மயக்கி அவர் அசுரர்களுக்கு அந்த அமிர்தத்தை கொடுக்காமல் அதை தேவர்களுக்கு கொடுத்து இந்த உலகத்தை ரட்சித்த அவதாரம் இந்த மோகினி அவதாரம். இந்த மோகினி அவதாரத்தை நம்ம கடைபிடித்தால் முற்பிறவி நம்மளுக்கு வினைகள் கர்மாக்கள் எல்லாம் கழியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மிக அருமையான ஒரு மோகினி அவதாரம். வைகாசி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி மோகினி ஏகாதசி. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த ஏகாதசி விரதம் இருங்க. மிக அருமையான ஒரு ஏகாதசி. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம கேட்போம், பார்ப்போம், பேசுவோம். நல்லதே நடக்குங்க. நன்றி, வணக்கம்.